Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஓவன் இல்லாமல் பட்டர் இல்லாத சூப்பரான ஒரு பப்ஸ் ரெசிபி எப்படி செய்யலான்றது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துப்போம். இப்போ மாவு நம்மளுக்கு தயாராகிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இன்னொரு பவுலில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு இதன் கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துட்டு இந்த பேஸ்ட்டை நம்ம அப்ளை பண்ணுவோம். ஃப்ளார் பேஸ்ட்டை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒட்டுறதுக்கு நம்ம பேஸ்ட் தயார் பண்ணியாச்சு. ஸ்டஃபிங்க்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு சீரகம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா வதங்கின பிறகு இதன் கூட ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த ராஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்தது வேக வச்ச ஒரு உருளைக்கிழங்கு அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மசிச்சு சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கின பிறகு இதன் கூட கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஸ்டஃபிங் தயாராகிடுச்சு. நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க மாவை ஒவ்வொரு உருண்டையாக போட்டு நாலு சப்பாத்தி வர அளவுக்கு நம்ம தரட்டி எடுத்துக்கலாம். ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு ஃப்ளார் பேஸ்ட்டில் அப்ளை பண்ணி அப்படியே வச்சுக்கலாம். நாலு ஷீட்டுமே வந்து நம்ம வச்சாச்சு. இதை நம்ம அப்படியே ரோல் பண்ணிடணும். ரோல் பண்ணிவிட்டு திரும்பியும் இன்னொரு வாட்டி தரட்டணும். தரட்டிட்டு உங்களுக்கு ஏற்ற ஷேப்புக்கு நீங்கள் பப்ஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துப்போம். இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு திரும்ப தரட்டிட்டு ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டஃபிங்கை வச்சுட்டு உங்களுக்கு தேவையான மாதிரி இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்ட பிறகு காய வச்ச எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான வெஜ் பப்ஸ் தயாராகிடும். அவ்வளோதான், ஈஸியான மெத்தட், ஓவன் இல்லாத சூப்பரான வெஜிடபிள் பப்ஸ் தயாராகிடுச்சு. இதே போல் இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye.